S B I நிர்வாகம் மீது உடனடியாக நடவடிக்கை எடு. S B I நிர்வாகமே காலம் தாழ்த்தாமல் தேர்தல் பத்திர விவரங்களை உடனடியாக வெளியீடு, உடனடியாக வெளியீடு. ஏழை மக்களின் கடனை எல்லாம், ஏழை மக்களின் கடனை எல்லாம் பட்டியல் போட்டு வசூலிக்கின்ற, பட்டியல் போட்டு வசூலிக்கின்ற S B I நிர்வாகமே முதலாளிகளின் பட்டியலை வெளியிட கூச்சமா, வெளியிட கூச்சமா? சீ சீ வெட்கக்கேடு, தூ தூ மானக்கேடு. Modi அரசே BJP, Modi அரசே BJP, மிரட்டாதே மிரட்டாதே. S B I நிர்வாகத்தை ஊழலுக்கு ஆதரவாக மிரட்டாதே மிரட்டாதே. கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். CPIM சார்பாக S B I நிர்வாகத்தை Modi அரசாங்கத்தை கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். அமல்படுத்து அமல்படுத்து. S B I நிர்வாகமே நீதிமன்ற தீர்ப்பினை உடனடியாக அமல்படுத்து. ஏமாற்றாதே ஏமாற்றாதே, மக்களை ஏமாற்றாதே, அவமதிக்காதே அவமதிக்காதே. நீதிமன்ற தீர்ப்பினை அவமதிக்காதே அவமதிக்காதே. S B I நிர்வாகமே வெளியீடு வெளியீடு. தேர்தல் பத்திர விவரங்களை, தேர்தல் பத்திர விவரங்களை உடனடியாக வெளியீடு. நடவடிக்கை ஏடு நடவடிக்கை ஏடு. உச்ச நீதிமன்றம் கூறிய பின்னும் உச்ச நீதிமன்றத்தை அவமதித்து அவமதித்து பாஜகவின் ஊழலுக்கு துணை போகும் துணை போகும். S B I வங்கி சேர்மன், S B I வங்கி சேர்மன் மீது நீதிமன்றமே நடவடிக்கை ஏடு, நடவடிக்கை ஏடு.
அந்த தேர்தல் அந்த தேர்தல் நிதி பத்திரம் மட்டும் அதுக்கு பல விவரங்கள் வந்திருக்கு. தேர்தல் நிதி அந்த பிரச்சனை முடிஞ்ச பிறகு என்ன செய்யறாங்க? நூதனமாக செய்யறாங்க. அமலாக்கத்துறை அனுப்புவாங்க, முதலாளி வீட்டுல ரெய்டு போடுவாங்க. ரெண்டு மூணு நாள் பிறகு முதலாளி BJP பணம் கொடுப்பான். கிட்டத்தட்ட முப்பது முதலாளிகள் BJP க்கு முன்னூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய் கொடுத்துருக்காங்கன்னா இப்ப அம்பலமா பேப்பர்ல வந்துகிட்டு இருக்கு. நாங்க என்ன கேட்டோம், அந்த தேர்தல் பத்திரம் அது அரசியல் விரோதமான தீர்ப்பு வந்த பிறகுதான் BJP நேஷனல் கவுன்சில் கூட டெல்லியில பத்தாயிரம் பேர் கலந்துட்டா சொல்றாங்க. Modi பேசினாரு, நட்டா பேச, அமித்ஷா பேசினாரு, ஒரு வார்த்தை தீர்ப்பு பத்தி சொல்ல வேண்டாமா? சரி, தமிழ்நாட்டுக்கு வந்து சவட ஊழலை விட்டு சவடால் பேசினார். தமிழ்நாட்டுல வந்தவர் இப்படி வந்து ஊர் சிரிச்சுக்கிட்டு இருக்க, சுப்ரீம் கோர்ட் ரத்து பண்ணிடுச்சு, அதுக்கு விரோதமான சொல்லியிருக்கே, அதை பற்றி பதில் சொல்லாகவே Modi அரசாங்கத்தை பொறுத்தவரையில் இந்த புள்ளி விவரம் வெளியில் வந்தால் அம்பலமாகிவிடும், தேர்தலில் தோற்று விடுவோம் என்ற இந்த அச்சத்தின் காரணமாக ஸ்டேட் பேங்க் அழுத்தம் கொடுத்து அவங்க மறைக்கிறாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக ஸ்டேட் பேங்க் உடனடியாக விவரங்களை தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிட வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி.